திருச்சிற்றம்பலம். Sundhara Mahadevi யூடியூப் சேனல் அன்பர்களுக்கு அடியனுடைய அன்பான வணக்கங்கள். நாம தொடர்ந்து திருவெம்பாவை பாடல் விளக்கங்களை சிந்தித்துக் கொண்டு வருகிறோம். அந்த வகையிலே இன்று 11வது பாடல் மொய்யார் தடம் பொய்கை புக்கு முகேரென என்று தொடங்கக்கூடிய பாடல். இந்த பாடல் வரிகளை அடியேன் டிஸ்கிரிப்ஷன்லையும் கமெண்ட்லையும் கொடுக்குறேன், பாருங்க. இப்போ தோழிகள் அத்துணை பேரும் பாவை நோன்பு இருப்பதற்காக நீராடுவதற்காக பொய்கைக்கு போயிருக்கிறாங்க. அப்படி பொய்கையிலே இறைவனை போற்றி பாடுகிறார்கள். அப்படிப்பட்ட பாடல் தான் இது. இந்த பாடலுடைய விளக்கங்களை நம்ம சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம். மொய்யார் தடம் பொய்கை புக்கு முகேரென்ன கையார் குடைந்து குடைந்து உன் கழல்பாடி ஐயா வழியடியோம் வாழ்ந்தோம் கான் ஆரழல் போல் செய்யா வெந்நீராடி செல்வா சிறுமருங்குல் மையார் தடங்கண் மடந்தை மணவாளா ஐயா நீ ஆட்கொண்டு அருளும் விளையாட்டின் உய்வார்கள் உய்யும் வகையெல்லாம் உய்ந்தொழிந்தோம் எய்யாமல் காப்பாய் எமையேலோரெம்பாவாய். பாவை நோன்பு இருக்கக்கூடிய பெண்கள் எல்லோரும் பொய்கையிலே நீராடுகிறார்கள். முதல்ல அந்த பொய்கைய சிறப்பித்து சொல்றார். மொய்யார் தடம் பொய்கை. அந்த பொய்கையிலே எங்கு பார்த்தாலும் பூக்கள் நிறைந்து இருக்கிறதாம். பூக்கள் எல்லாம் பூத்து குலுங்குகிறதாம். தாமரை மலர்கள், குவளை மலர்கள்னு சொல்லி எல்லா பக்கமும் மலர்கள் எல்லாம் பூத்து குலுங்குகிறதாம். அப்படிப்பட்ட பூக்கள் நிறைந்திருக்கக்கூடிய பொய்கை. அந்த பூக்களிலே இருக்கக்கூடிய தேனை குடிப்பதற்காக வண்டுகள் எல்லாம் அந்த இடத்துக்கு வந்து அந்த பூக்களை ரீங்காரமிட்டு அந்த பூக்களிலே இருக்கக்கூடிய தேனை அருந்திவிட்டு செல்கிறதாம். மொய்யார் தடம் பொய்கை, வண்டுகளெல்லாம் மொய்க்கக்கூடிய பூக்கள் நிறைந்திருக்கக்கூடிய பொய்கை அப்படின்னு சொல்லி சொல்ற. மொய்யார் தடம் பொய்கை புக்கு. அந்த பெண்கள் எல்லாம் மார்கழி மாதம் நோன்பு இருப்பதற்காக நீராடுவதற்காக அந்த வண்டுகளெல்லாம் மொய்க்கக்கூடிய பூக்கள் நிறைந்திருக்கக்கூடிய பொய்கைக்கு செல்கிறார்கள். அந்த பொய்கைக்குள்ள போய் நீராடுகிறார்கள். மொய்யார் தடம் பொய்கை புக்கு முகேரென்ன கையால் குடைந்து குடைந்து உன் கழல்வாடி. அப்படி பொய்கையிலே நீராடும் பொழுது சிவபெருமானுடைய திருவடியை பாடுகிறார்கள். அப்படி அந்த பொய்கையிலே நீராடும் பொழுது எப்படி நீராடுறாங்களாம், அந்த கையால அந்த தண்ணீரை குடைந்து குடைந்து நீராடுகிறார்களாம். இப்போ சின்ன குழந்தையெல்லாம் ஆத்துல குளிக்கிற பொழுது கையால அந்த தண்ணீரை எடுத்து எடுத்து விளையாடும் அல்லவா, இப்படி தண்ணீரை வீசி வீசி அப்படியெல்லாம் விளையாடும் அல்லவா, அதே மாதிரி அந்த பெண்களும் கைகளால தண்ணீரை குடைந்து குடைந்து அதை எடுத்து எடுத்து விளையாடுகிறார்களாம். அப்படி நீராடும் பொழுது அந்த தண்ணி சத்தமானது முகேர் முகேர்னு கேக்குதாம். இந்த தண்ணி சத்தத்தையும் மாணிக்கவாசக பெருமான் இந்த இடத்துல குறிப்பிடுற.
முகேரென்ன கையால் குடைந்து குடைந்து உன் கழல்பாடி. அப்படி அந்த பொய்கையிலே பெண்கள் நீராடும் பொழுது அந்த கைகளால அவங்க அத்துணை பேரும், பெண்களை நிறைய பேர் நீராடுகிறார்கள். எல்லாரும் நீராடுகிற பொழுது கையால் அப்படி தண்ணியை குடைந்து குடைந்து நீராடுகிறார்களாம். அப்போ அப்படி குடைந்து குடைந்து நீராடும் பொழுது தண்ணி சத்தமானது முகேர் முகேர் முகேர்னு கேக்குதாம். முகேர் என்ன கையால் குடைந்து குடைந்து உன் கழல்வாடி. அப்படி நீராடும் பொழுது சிவபெருமானுடைய திருவடியை போற்றி அவருடைய பெருமையெல்லாம் போற்றி பாடுகிறார்களாம். ஐயா வழியடியோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஐயா, நாங்கள் வழி வழியாக உன்னை வழிபாடு செய்து கொண்டிருக்கிறோம், நாங்கள் பரம்பரையாக உன்னை வழிபாடு பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இப்போ அம்மா வழியிலன்னு எடுத்துக்கிட்டோம்னா அம்மா, அம்மி, பாட்டி, பூட்டி, ஏட்டி, ஓட்டி, பறைன்னு சொல்லுவாங்க. அப்பா வழியில எடுத்துக்கிட்டோம்னா தந்தை, தாத்தா, பூட்டன், பாட்டன், ஏட்டன், ஓட்டன், பரன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த பரனும் பறையும் சேர்ந்ததுதான் பரம்பரை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நாங்கள் பரம்பரையாக, நாங்கள் வழி வழியாக உன்னைத்தான் பிரானாக ஏற்று உன்னை வழிபாடு செய்து கொண்டிருக்கிறோம். ஐயா வழி அடியும், நாங்கள் வழி வழியாக உனக்கு அடிமையாக உனக்கு தொண்டு செய்து கொண்டிருக்கிறோம். வாழ்ந்தோம் கான், அதனால நாங்க ரொம்ப சந்தோஷமா இருக்கோம். ஐயா வழியடியும் வாழ்ந்தோம் கான், நாங்க ரொம்ப நல்லா இருக்கோம். எங்க வாழ்க்கையானது ரொம்ப மகிழ்ச்சியாக எந்த குறையும் இல்லாமல் சந்தோஷமாக நாங்க நல்லா வாழ்க்கை, எங்களுடைய வாழ்க்கை அவ்வளவு நல்லா இருக்குது, சௌக்கியமா இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஐயா வழியடியும் வாழ்ந்தோம் கான், நாங்கள் வழி வழியாக உன்னை வழிபட்டதன் காரணமையினாலே நாங்கள் ரொம்ப சந்தோஷமாக வாழ்கிறோம், எங்க வாழ்க்கையானது மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆறழல் போல் செய்யா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அழல்னா நெருப்பு, நெருப்பு எவ்வளவு சிவப்பா இருக்கும், அது மாதிரி சிவந்த மேனியை உடையவன் அப்படின்னு சொல்லி சிவபெருமானை சொல்கிறார்கள். ஏன்னா சிவபெருமான் சிவப்பு நிறத்துல தானே இருப்பார், பொன்னார் மேனியனே அப்படின்லாம் பாடி இருக்கிறாங்க அல்லவா. அதனால ஆர் அழல் போல் செய்யா, அவருடைய நிறமானது அந்த சிவப்பு நிறமானது நெருப்பு மாதிரி, நெருப்பு எவ்வளவு சிவப்பா இருக்கும் அதை போல சிவப்பு மேனியை உடையவனாக சிவபெருமான் இருக்கிறார். வெண்ணீராடி, திருநீர்ல நீராடின மாதிரி சிவபெருமான் உடம்பெல்லாம் திருநீர் பூசிருக்கிறாராம். உடம்பெல்லாம் வெந்நீர் பூசிருக்கிறார். அது எப்படி இருக்குதா, அந்த திருநீர்லயே குளிச்ச மாதிரி இருக்குதாம். வெண் நீராடி, அந்த வெந்நீர்ல நீராடின மாதிரி உடம்பெல்லாம் திருநீர் பூசி இருக்கிறாராம். செல்வா, செல்வத்தை எல்லாம் எல்லோருக்கும் தரக்கூடியவர், செல்வத்துக்கே அதிபதியாக இருக்கக்கூடியவர் செல்வா. திருமருங்குள் சின்ன சிற்றிடையை உடையவள் அப்படின்னு சொல்லி அம்பிகையை இந்த இடத்துல சொல்ற. சிறுமருங்குல் மையார் தடங்கண் மடந்தை மணவாளா. மையார் தடங்கண் மைப்பூசிய அழகான கண்களை உடையவள். மையார் தடங்கண் மடந்தை மணவாளா. அப்படிப்பட்ட சிற்றிடையும் மைத்தீட்டிய கண்களை உடைய அம்பிகை, உமையம்பிகையினுடைய மணவாளனே, கணவனே அப்படின்னு சொல்லி இந்த இடத்துல சிவபெருமானை போற்றி சொல்கிறார்கள். ஐயா, நீ ஆட்கொண்டு அருளும் விளையாட்டில் உய்வார்கள் உய்யும் வகையெல்லாம் உய்ந்தொழிந்தோம். பெருமானுக்கு எல்லாமே ஒரு விளையாட்டு தானே. ஐந்து தொழில்களையுமே ஒரு விளையாட்டா தான் செய்யற. படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல், ஐந்து தொழில்களையும் செய்யக்கூடியவர் சிவபெருமான். இதையே அவர் ஒரு விளையாட்டா தாங்க செய்யறார். இப்போ இந்த இடத்துல அவர் சொல்றார், ஐயா நீ ஆட்கொண்டு அருளும் விளையாட்டில். சிவபெருமானே, உன்னை எத்தனையோ அருளாளர்கள் எல்லாம் போற்றி வழிபாடு செய்திருக்கிறார்கள். அவர்களையெல்லாம் ஆட்கொண்டு நீ அவர்களுக்கு அருள் செய்திருக்கிறார். உய்வார்கள் உய்யும் வகையெல்லாம் உய்ந்தொழிந்தோம். அவர்கள் எந்த வழிபாடு செய்து எம்முறையில் உன்னை வழிபட்டு உய்வடைந்தார்களோ அதே வழியை பின்பற்றி நாங்களும் உன்னை வழிபாடு செய்கிறோம். இப்போ மார்கழி நோன்பு இருக்கக்கூடிய பல அடியார்கள் எல்லாம் உன்னை வழிபாடு செய்து உய்வு பெற்றார்கள். அவர்கள் பின்பற்றிய வழியை பின்பற்றி நாங்களும் உன்னை வழிபாடு செய்கிறோம். ஐயா, நீ ஆட்கொண்டு அருளும் விளையாட்டில் உய்வார்கள் உய்யும் வகையெல்லாம் உய்ந்தொழிந்தோம். அவர்கள் எந்த முறையை பின்பற்றி உன்னை வழிபாடு செய்து வாழ்க்கையிலே கடை தேறினார்களோ, உய்வடைந்தார்களோ அதே வழிபாட்டு முறையை, அந்த அருளாளர்கள் பின்பற்றிய வழிபாட்டு முறையவே பின்பற்றி நாங்களும் உன்னை வழிபாடு செய்து கொண்டிருக்கிறோம். அவர்களுக்கு எப்படி அருள் செய்தாயோ அதே மாதிரி எங்களுக்கும் நீ அருள் செய்து எங்களையும் உய்வு பெறச் செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்ற. எய்யாமல் காப்பாய் எமையேலோர் எம்பாவாய். அவர்களுக்கு எப்படி அனுக்கிரகம் செய்தாயோ அதே மாதிரி எங்களுக்கும் நீ அனுக்கிரகம் செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. எய்யாமல் காப்பாய் எமையேலோர் எம்பாவாய். திருச்சிற்றம்பலம். தொடர்ந்து திருவெம்பாவை பாடல் விளக்கங்களை காண Sundhara Mahadevi யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க, லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்க. நன்றி. திருச்சிற்றம்பலம்.